அதாவது dravidian model என்றால் என் முகம்தான் மக்களுக்கு தெரிய வேண்டும் அப்படின்னு நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கார். என் முகம் அப்படின்னா என்னுடைய தனிப்பட்ட முகம் இல்லை, உங்களுடைய எல்லா சேர்ந்த முகம்தான். நீங்கள் தான் வந்து என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க, இது மக்களாட்சி, மக்களுடைய முகம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது இல்லாமல் நான் வந்து விளம்பர பிரியராக இருக்கிறேன் அப்படின்னு எல்லோரும் என்னை வந்து கிண்டல் பண்ணுறாங்க. நரிக்குறவர் வீட்டில் போய் சாப்பிட்டதெல்லாம் வந்து பெரிய விளம்பரம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்றார். அதாவது அரசியலுக்கு வந்தாலுமே விளம்பரம் இருக்கணும் தான். விளம்பரம் இல்லைன்னா அரசியல் நம்ம நீடிக்க முடியாது. எந்த தப்பு பண்ணாலும் எந்த நல்லது பண்ணாலும் விளம்பரம் இருக்கணும். விளம்பரம் இல்லை அப்படின்னா நம்ம மக்களுக்கு அடையாளம் தெரியாத போயிடும். தர்மாக்கோல் அப்படின்னா நம்ம செல்லூர் ராஜ் ஞாபகம் வருது இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வரும், ஏதாவது ஒன்று பண்ணால் தான் ஞாபகத்திலே இருக்க முடியும். இப்போ சமீபத்தில் ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய கலெக்டர் அலுவலகத்தை திறந்து வச்சிருக்கார் சிஎம். அங்கே திறந்து வச்சுட்டு 23 நலத்திட்டங்களை அறிவிச்சிருக்கார். அது மட்டும் இல்லை, அறிவித்தது மட்டும் இல்லை, நலத்திட்டங்களை அங்கே வந்து திறந்து வச்சிருக்கார். அது இல்லாமல் 22 கோடியில் புதிய திட்டங்களை அடிக்கல் நாட்டியிருக்கார். சரி, நல்ல விஷயம். அதுக்கப்புறம் 1103 பேருக்கு 2267 கோடி நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்கார் அப்படின்னு செய்தி சார். நாங்கள் பார்க்கல. என்ன நலப்பணி செஞ்சிருக்கார் மக்களுக்கு, இது யாருக்கும் தெரியாது, அது அவங்கள கேட்டால் தான் தெரியும். அதுக்கப்புறம் மலைவாழ் மக்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து அடையாள அட்டை கொடுத்தது வந்து பல கோடி நிவாரண திட்டங்கள் வழங்குவதற்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த நாட்டில் மலைவாழ் மக்கள், நரிக்குறவர், மரக்குறவர், இருளர் இவங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கொடுத்துருக்குறீங்களா இது வரைக்கும் சொல்லுங்கள். அவன் இன்னும் அதே மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் பெருமைக்கு நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு அடையாள அட்டை கொடுத்ததையே இவ்வளோ பெருமையாக பேசுகிறீங்க அப்படின்னா அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுங்களா? அப்படியே வாழ்வாதாரத்தை நீங்கள் பார்த்தீங்களா இது வரைக்கும்? அவங்க எப்படி வாழ்ந்துன்னு இருக்காங்க இது வரைக்கும்? யாருமே அக்கறை கிடையாது. காக்கா பிடிச்சின்னு இருக்கிறவன் சம்பாரிச்சுன்னு இருக்கிறான். பழங்குடியினராக இருந்தாலும் சரி, தலித்தாக இருந்தாலும் சரி, தலைவனுங்களுக்கு ஜால்ரா போடுறவங்க தான் நல்லா இருக்காங்க தவிர மீதி எல்லாமே சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, பழங்குடி மக்கள் நம்ம வந்து திண்டுக்கல் போக வேண்டாம், வாளையார் போக வேண்டாம், நம்ம கோயம்புத்தூர்லாம் போக வேண்டாம். இங்கே சென்னையிலேயே என் கண் முன்னாலேயே ரெண்டு பசங்க, நல்லா வாலிப பசங்க, உண்டியூரில் வச்சு நம்ம அணிப்பள்ளி அடிக்கிறான். என்னப்பா தம்பி சாப்பிட்றதுக்குண்ணா அப்படிங்கிறான். சென்னையில் இருக்கிறவன், சென்னையில் இருக்கிறவனுக்கு சாப்பாடு இல்லை, அவன் அணிப்பள்ளி அடித்து சாப்பிட்றான். அந்த அளவுக்கு நிலைமை போயின்னு இருக்கு. அப்போ சென்னையை அடுத்து இருக்கின்ற மலைவாழ் மக்களுடைய வாழ்க்கை என்ன, வாழ்வாதாரம் என்ன? திராவிடமாடல் திராவிடமாடல் சொல்லிட்டு இருக்கிறீங்க. திராவிட மாடல்லாம் முதல்ல என்ன அர்த்தம், என்ன பணி செய்திருக்கீங்க? இது வரைக்கும் ஒரு வருஷத்தில் இந்த நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணீங்க? வீட்டு தலைவிக்கு, குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் அப்படின்னு தேர்தல் நேரத்தில் அறிவிச்சிங்க. எல்லாம் அறிவிச்சிங்க, பல திட்டங்களை அறிவிச்சிங்க. ஆனால் அது கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாசுக்காக என்ன பண்ணிட்டார் நிதியமைச்சர் அப்பயே சொல்லிட்டார். இப்போது பாரதி என்ன சொல்லியிருக்கிறாரு, அதிமுக மேலே போட்ட வழக்குகள் எல்லாத்தையும் விசாரித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம். இதெல்லாம் சிஎம் சொல்லலை, மற்றவங்க சொல்கிறாங்க. அதிமுக மேலே வழக்கு போட்டதை நீ எப்போ சரி பண்ண போகிறீங்க, அது எப்போ சரியாகும், குடும்ப தலைவிக்கு நீங்கள் எப்போ 1000 ரூபாய் கொடுப்பீங்க? அப்போ என்ன அர்த்தம்? கொடுக்க முடியாது, நடக்காது, 1000 ரூபாய் நாமம். ஏன்னா எந்த அரசுமே அடுத்த அரசு மேலே வழக்கு போட்டால் வருஷ கணக்கில் போயின்னு இருக்கும். அது வந்து ஆட்சி முடிகிற வரைக்கும் போயின்னு இருக்கும். அடுத்த ஆட்சி வந்து இவங்க போட்ட கேஸை அவங்க க்ளோஸ் பண்ணுவாங்க. இதுதானே நடந்துட்டுருக்கு. அப்போ 1000 ரூபாய் கதை முடிஞ்சுது, நீங்கள் 1000 ரூபாய் வாங்க முடியாது. அப்புறம் சொல்கிறாரு முதல்வர், பெண்கள் இஷ்டப்பட்ட இடத்துல பஸ்ஸில் ஏறி இறங்கிக்கலாம். என்னவோ பெரிய என்ன ஜப்பான்லேருந்து இந்தியாவுக்கும் இந்தியாவிலேருந்து இந்தோனேஷியா போகிற ஃப்ளைட்டில் போய் இறங்குற மாதிரி சொல்கிறீங்க நீங்கள். இங்கேருந்து கன்னியாகுமரி போகிறதுக்கு முடியுமா பெண்களுக்கு? சென்னையில் நீங்கள் வெறும் ஒயிட் போர்டு பஸ்ஸில் ஏற விட்டுருக்கீங்க. முந்தா நாள் ஒரு அம்மா என்கிட்ட பேசுகிறாங்க, சார் நான் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் சார். ஏம்மா? நான் கல்பாக்கத்துலேருந்து வரணும், ஏன்னா அங்கே வந்து ஃப்ரீ பஸ் கிடையாது. நான் கல்பாக்கத்துலேருந்து பஸ்ஸில் வந்து டிக்கெட் எடுத்து செங்கல்பட்டுக்கு வந்தேன்னா செங்கல்பட்டுலேருந்து சென்னைக்கு ஃப்ரீ பஸ் இருக்குது சார், நான் அதில் வருவேன் சார், லேட்டாக வருவோம். அப்போ என்ன அர்த்தம்? சென்னையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், மாநகர போக்குவரத்து பஸ்ஸில் போகிறவங்களுக்கு மட்டும்தான் இலவசம். நாடு முழுக்க எல்லா மக்களும் இலவசத்தை கொடுங்களேன், கொடுக்க வேண்டியதானே. இன்னொன்று கேட்குறேன், என்னைக்காவது 24 மணி நேரம் தொடர்ந்து மின்சாரம் கொடுத்துருக்கிறீங்களா? தடையில்லா மின்சாரம் சொல்லுங்க பார்க்கலாம்.
24 மணி நேரம் தடையில்லா குடிநீர் தண்ணீர் இந்த நாட்டு மக்களுக்கு கொடுத்துருக்குறீங்களா? கிடையாது. ஒரே ஒரு முறை ஜெயலலிதா பண்ணாங்க, ஒரே ஒரு முறை. நம்ம அதை மறக்கக்கூடாது. எப்போவுமே வட சென்னையில் வந்து தண்ணீர் போராட்டம், குடம் வச்சுன்னு பயங்கர போராட்டம் நடத்துவாங்க. அந்த வருஷம் தண்ணி போதுன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு நாட்டில் எங்கெங்கெல்லாம் தண்ணி அணை இருக்குதோ அங்கெல்லாம் தண்ணி வர வச்சு டேங்கில் வர வச்சு சென்னையை சும்மா தண்ணியில் மிதக்க விட்டுச்சு அந்த அம்மா. ஒரு முறை தான் பண்ணாங்க, அதுக்கப்புறம் சரியாக போச்சுன்னு வச்சுங்க. மழை பெஞ்சதுன்னா முட்டி வரைக்கும் தண்ணி சென்னை ஃபுல்லாக. அதில் தான் போகிறோம் இன்னைக்கு வரைக்கும். அதை சீர் பண்ண முடியுதா உங்களால்? பல ஆயிரம் கோடி திட்டங்களை அறிவிக்கிறீங்க, மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் சொல்கிறீங்க, குறுந்தொழில் சிறுந்தொழில் பண்ணுறவங்க எல்லாரும் முன்னுக்கு வந்துட்டாங்க. யாருக்கு முன்னுக்கு வந்தாங்க? யாருக்கு நீங்கள் லோன் கொடுத்தீங்க? எத்தனை சிறு தொழில் குறுந்தொழில் அதிபர்கள் இந்த நாட்டில் உருவாக்கி இருக்கிறாங்க? கணக்கு சொல்லுங்க நீங்கள் பார்க்கலாம். போன ஆட்சியில் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் வெளிநாட்டெலாம் போனாங்க. டெக்ஸ்டாவோ ஏதோ ஒரு கார், சரியாக ஞாபகம் இல்லை, அந்த கார் கம்பெனி அக்ரிமெண்ட் போட்டு தொழில் வளத்தை பெருக்கணுன்ட்டு வந்தாங்க. போய் பல ஆயிரம் கோடி நஷ்டம், ஒன்றுமே வரல. இவங்க போனவங்க திரும்பி வந்தாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஆட்சியிலும் பண்ணிட்டு இருக்கிறீங்க. மக்களுக்காக என்ன பண்ணுறீங்க நீங்கள்? கிரிட்டிசைஸ் பண்ணிங்கன்னு கட்சிக்காரங்களை திட்டின்னு தான் கிடக்குறீங்களே தவிர அவங்க பேசுறதுக்கு கவுண்டர் கொடுக்கறது, இவங்க பேசுறதுக்கு அவங்க கவுண்டர் கொடுக்கறது, இதுதான் பண்ணிட்டு இருக்கிறீங்களே தவிர மக்கள் நலனுக்காக நீங்கள் எதுவுமே பண்ணலை. இனிமேல் ஓட்டு போகிறதுக்கு ஒவ்வொருத்தன் 10,000 ரூபாய் கேட்பான். ஏன்னா பணம் வாங்கலாம், வாங்காத ஓட்டு போட்டால் கூட நீங்கள் மக்களுக்கு ஒன்றும் பண்ணுறதில்ல. அதனால் இனிமே ஒரு ஓட்டுக்கு 10,000, சரி அந்த ஒரு 10,000மாவது கிடைக்கட்டும் அப்படின்னு நிலைமைக்கு இப்போ மக்கள் வந்துட போகிறாங்க. நீங்கள் பாருங்கள், அந்த நிலைமை தான் dravidian model அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அந்த dravidian model அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எந்த அளவுக்கு இந்த மக்களை போய் சேரப்போகுது, எந்த அளவுக்கு மக்கள் பலனடைய போகிறார்கள் என்பது தெரியாமல் தாங்க இருக்குது. இது வரைக்கும் மக்கள் உங்களை எதிர்பார்க்குறாங்க, நல்லதை பண்ணுவீங்கன்னு. ஆனால் வருகின்ற 10 ஆண்டு காலம் நாங்கள் நல்லதை பண்ணுவோம் நீங்கள் செய்கிறீங்க, நீங்கள் சொல்கிறீங்க. 10 ஆண்டு காலம் நீங்கள் இருப்பீங்களான்னு யாருக்குங்க தெரியும்? 5 ஆண்டு காலம் இருக்கிறீர்களா முதலில் பாருங்கள். அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும், மக்களுக்கு என்ன தீர்க்கமான பணிகளை செய்ய வேண்டும் என்று அதை முடிவெடுத்து மக்களான பணிகளை செய்யுங்க. விளம்பரத்துக்காக எதையும் செய்யாதீங்க.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.